வழக்கமாக கட்டுற வீட்டை விட வித்தியாசமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு ஒரு விருந்தாக இருக்குது. செவர்களை முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக கட்டாமல் கேர்டு ஷேப்பில் டிசைன் பண்ணி கட்டியிருக்கிறது பார்க்குறதுக்கு சின்ன கோட்டை மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது. சில இடங்களில் செவர்களுக்கு மேட்சிங்காக ஜன்னல்களையும் கேர்டு ஷேப்லேயே கொடுத்துருக்காங்க. வீட்டினுடைய வெப்பத்தை கட்டுப்படுத்துறதுக்காக நிறைய இடத்துல போரோத்தம் பிரிக்ஸை பயன்படுத்தி செவர்களை கட்டியிருக்காங்க. அது போக எக்ஸ்போஸ்டு பிரிக்ஸ் அண்டு ஹுர்டி பிளாக்ஸ் உபயோகித்து ஃபில்லர் ஸ்லாப் முறையில் ரூஃப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே சூரிய வெளிச்சம் வர்றதுக்காக ஸ்டேர்கேஸ் ஏரியாவில் பெரிய ஸ்கைலைட்டும் கிராஸ் வென்டிலேஷன் அண்டு ஸ்டாக் வென்டிலேஷனுக்காக டால் விண்டோஸும் அது போக வென்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லாஞ்சிலிருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபோயர் ஏரியாவை பார்க்குறதுக்காக சீலிங்கில் கிளாஸ் கவரேஜோட ஓப்பனிங் விட்டுருக்காங்க. லிவிங் ஏரியாவிலிருந்து கிச்சனை கனெக்ட் பண்ணுற விதமாக வால்ஸில் சின்னதாக ஒரு பாப்அப் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக செய்கிற ஜிப்சம் போர்ட் ஃபால் சீலிங்க்கு பதிலாக ஃபில்லர் ஸ்லாப்லேயே டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் கொடுத்து சில இடங்களில் காங்கிரீட் ஃபினிஷிங்கோட யூனிக்காக ஃபால் சீலிங்கை செஞ்சுருக்காங்க. கார்டன் வைக்கிறதுக்காக space, rain water reuse and harvesting செட்டப்போட யூனிக்கான விஷயங்கள் கொடுத்து ஈகோ ஃப்ரெண்ட்லி டைப்பில் கேர்டு ஷேப் டிசைனில் வீட்டை சூப்பராக கட்டி அசத்திருக்காங்க. புதுமை விரும்பிகளுக்கு இந்த வீடு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடு பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது தெற்கு பார்த்த சைட். வீட்டோட மெயின் டோரை கிழக்கு பார்த்தபடி கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் Land Area நாலு சென்ட், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். சைட்டு வந்து முப்பத்தஞ்சு அடி அகலமாகவும் ஐம்பது அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருன்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். வால்ஸை பொருத்தம் பிரிக்ஸில் பில்ட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டிசைனுக்காக வால்ஸுக்கு பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணாமல் அப்படியே எக்ஸ்போஸ்டாக விட்டுருக்காங்க. அதிலே பார்த்தீங்கன்னா கீழேயும் மேலேயும் கேர்டு ஷேப்பில் எக்ஸ்ட்ரா ப்ரொஜெக்ஷன் ஒர்க் கொடுத்து அதில் நிறைய ஸ்பாட் லைட்ஸும் மாட்டியிருக்காங்க. வீட்டோட தீமுக்கு மேட்சிங்காகவே காம்பவுண்ட் வாலை பில்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னென்னா உடஞ்சி போன போரோத்தேர்ம்ஸை அப்படியே கட் பண்ணி அதை வச்சு காம்பவுண்ட் வாலுக்கு ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. பார்க்க யூனிக்காக நல்லா இருக்குது. கேர்டு ஷேப்பை ஹைலைட் பண்ணுற விதமாக இந்த எட்ஜஸில் பூரா ப்ரொஃபைல் லைட்ஸ் மாட்டியிருக்காங்க. இது டே டைமில் பார்க்குறத விட நைட் டைமில் பார்க்கும்போது லைட் எஃபெக்ட்ஸோட இன்னுமே சூப்பராக இருக்கும். மேலே டெரஸில் சின்டாக்ஸ் வாட்டர் டேங்க் வருது. அது எலிவேஷனில் தெரிஞ்சால் நல்லா இருக்காதுன்னு போரோத்தம் பிளாக்ஸ் அண்டு ஜாலிஸ் யூஸ் பண்ணி அங்கே ஒரு எலிவேஷன் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குது. வழக்கமாக செய்கிற டிசைனை விட புதுமையான டிசைனில் மெயின் என்ட்ரன்ஸ்க்கு மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே கார் பார்க்கிங் சைஸ் பதினேழு முக்காலுக்கு பதினாலே கால்.
வால்ஸோட இந்த எட்ஜஸை பார்த்தீங்கன்னா வழக்கமாக கொடுக்குற மாதிரி நைன்டி டிகிரியில் கொடுக்காம கேர்டு ஷேப்பில் பிளான் பண்ணி அதுக்கு மேட்சிங்காக ஜன்னலையும் கேர்டு ஷேப்லேயே டிசைன் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சீலிங்க்கு பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் எதுவும் செய்யலை. காங்கிரீட் போடும்போதே இதே ஷேப்பில் ஃபார்ம் ஒர்க் பண்ணி அதில் காங்கிரீட் போட்டிருக்காங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பட்டியில் காங்கிரீட் ஃபினிஷில் டெக்ஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்க வித்தியாசமாக நல்லா இருக்குது. சர்க்குலர் ஷேப்லேயே பில்லர்ஸை கொடுத்து காம்பவுண்ட் வாலோட டாப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லேயருக்கு பொருத்தம் பிரிக்ஸ் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. தரைக்கு முழுவதும் செக்குடு பேட்டர்னில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. ஈஸ்ட் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா சென்டரில் கொஞ்சம் கர்டு ஷேப்பில் உள்ள தள்ளி பில்ட் பண்ணி இந்த ஸ்பேஸை கார்டன் ஏரியாவாக பிளான் பண்ணியிருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. செட்பேக் ஏரியாஸ்க்கு தரை எதுவும் போடலை. எதுக்காகனா மழை வரும்போது அந்த தண்ணி வந்து டைரெக்டாக பூமிக்கடியில் போகணுங்கிறதுக்காக. இதனால் நமக்கு கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். மழை தண்ணி மண்ணில் படும்போது அந்த சேறு வந்து சைடு செவுத்துல அடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக மேலே வந்து ஒரு லேயருக்கு சின்ன சிப்ஸ் ஜல்லி போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நாம் இதில் வெறும் காலில் நடக்கும்போது நம்ம காலுக்கு இது அக்கு பஞ்சர் தெரப்பியாகவும் இருக்கும். இந்த கேர்டு ஷேப் வால்ஸை பார்க்கும்போது ஒரு சின்ன கோட்டைக்குள்ளே இருக்கிற மாதிரி அந்த அனுபவத்தை இது கொடுக்குது. வீட்டோட மெயின் டோர் அண்டு ஃப்ரேமை நல்லா ஹெவியான தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, கிளைண்ட்டோட முன்னோர்களோட ஞாபகார்த்தமாக அவங்க யூஸ் பண்ண சில்க் ஃபேப்ரிக்கே அப்படியே இந்த டோரில் இன்ஃப்யூஸ் பண்ணி அதுக்கு கிளாஸ் கவரிங் கொடுத்து சூப்பராக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டோரில் ஸ்மார்ட் டிஜிட்டல் லாக் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதை மெக்கானிக்கல் கீ இல்லைனா ஃபிங்கர் பிரிண்ட் இல்லைனா பின் இல்லைனா கார்டு யூஸ் பண்ணி அன்லாக் பண்ணிக்கலாம். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபோயர் ஏரியா. லெஃப்ட் சைடில் கேர்டு ஷேப்பில் தின்ன மாதிரி உட்டன் பேஸ் கேபினட்டோட சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. டிபி பாக்ஸ் வெளியே தெரியாதபடி இந்த வால்ஸுக்கு மட்டும் டபிள்யூபிசி ஃப்ளூட்டட் பேனல்ஸில் பேனலிங் ஒர்க் செஞ்சு அங்கே ஒரு அழகான ஹேங்கிங் லைட் மாட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வர்றவங்கள மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லாஞ்சிலிருந்து கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக இந்த கார்னரில் மேலே சீலிங்கில் செமி சர்க்கிள்டு ஷேப்பில் ஓப்பனிங் விட்டு அதுக்கு டஃப் அண்ட் கிளாஸில் கவர் பண்ணியிருக்காங்க.
அடுத்து ஹாலில் இருந்து லிவிங் ரூம் கென்றாரோ மூணு படி இறங்கி லிவிங் ரூம்க்கு ரீச் ஆகிற மாதிரி சங்கன் டைப்பில் லிவிங் ரூமை டிசைன் பண்ணியிருக்காங்க. இது லிவிங் ரூம் சைஸ் பதினாறுக்கு பதினாறு. ஃபில்லர் ஸ்லாப் முறையில் ரூஃபை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்க்கு பதிலாக இந்த பீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஹைலைட் பண்ணி அதில் நிறைய ஸ்பாட் லைட்ஸும் மற்ற இடங்களில் அந்த பிரிக்ஸை டேப்பராக கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதுக்கு டெரகோட்டா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. பார்க்க டிசைனாக நல்லா இருக்குது. வீட்டோட தீமுக்கு மேட்சிங்காக ஈஸ்ட் வாலில் மிரர் டெக்கரேட் ஐட்டம்ஸ் மாட்டியிருக்காங்க. நல்ல லைட் அண்டு வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பீம் பாட்டம் வரைக்கும் நல்லா டாலாக பில்ட் பண்ணி அதுக்கு யூபிவிசி விண்டோஸை பார்த்தீங்கன்னா மேலே லிஃப்ட் பண்ணி ஓப்பன் பண்ணுற டைப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க. கார்னரில் கர்வ்டு ஷேப்பில் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதில் ஹைலைட் என்னன்னா காரில் எப்படி லிவரை ரொட்டேட் பண்ணால் கிளாஸ் ஓப்பன் அண்ட் க்ளோஸ் ஆகுது, அதே மாதிரி இங்கேயும் ஒரு லிவர் கொடுத்துருக்காங்க. இதை ரொட்டேட் பண்ணால் விண்டோ ஓப்பன் அண்டு க்ளோஸ் ஆகுது. நமக்கு எந்த அளவுக்கு ஓப்பனிங் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக செட் பண்ணிக்கலாம். வெஸ்ட் சைடில் வாலுக்கு பூரா ஃப்ளூட்டட் பேனல்ஸில் பேனலிங் ஒர்க் செஞ்சு அதில் ஃப்ளோட்டிங் கேபினெட்டோட பெரிய உட்டன் டிவியும் செஞ்சுருக்காங்க. லிவிங் ரூமை கிச்சனோட கனெக்ட் பண்ணுற விதமாக இந்த வாலில் பார்த்தீங்கன்னா பாப்அப் டைப்பில் சின்ன விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்து கிச்சன் இருக்கிறவங்கள ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸோ இல்லை ஏதாவது நம்ம பொருட்கள் வாங்கணும்னாலும் நம்ம இங்கிருந்து ஈஸியாக நம்ம கிச்சனில் வாங்கிக்கலாம். அதுக்காகவும் இது இந்த பாப்அப் விண்டோ இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஸ்டர்கேஸ் ஏரியா. படிக்கட்டு கீழே அஞ்சுக்கு நாலு அடி சைஸில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா ரூம். பூஜா ரூமில் கூட வெளிச்சத்துக்காக ஃபிக்ஸ்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுன்னு கலர்ஃபுல் அக்ரலிக் சீட் வச்சு பார்ட்டிஷன் வால் செஞ்சுருக்காங்க.
அடுத்து கிச்சன் வித் டைனிங் ரூம் கென்றாரோ. சைஸ் பதிமூன்றைக்கு பன்னெண்டு. இது வந்து parallel type modular kitchen. Table டாப்புக்கு full body டைல்ஸில் finishing கொடுத்து அதுக்கு கான்ட்ராஸ்டிங்காக டார்க் கிரானைட்டில் சிங்க் மாட்டியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே ஃபுல்லாக உட்டன் பேஸ் கேபினெட்ஸ். மேலே கிளாஸ் டோர்ஸோட ஓவர்ஹெட் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் கபோர்டும் கொடுத்துருக்காங்க. ஸ்டாக் வென்டிலேஷன், அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கிற வெப்பமான காற்றை வெளியேற்றுறதுக்காக வாலில் இந்த இடத்துல போரோத்தோன் பிரிக்ஸை ஜாலிஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ஹோல்ஸ் மூலிமா வீட்டுக்குள்ளே இருக்கிற வெப்பமான காற்று வீட்டுக்கு வெளியே போயிடும். இதனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற ரூம் டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கம்மியாகும். வெஸ்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா பேரலாக ஒரு table top with base cabinet, மேலே ஓவர் ஹெட் கேபினெட், அதுக்கு மேலே லாஃப்ட் கபோர்ட், சைடில் ஒரு பெரிய டால் பேண்ட்ரி யூனிட்னு நிறைய ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இது பேக் சைடு எக்ஸிட். வுட் டிசைனில் மெட்டல் டோர் மாட்டியிருக்காங்க. பேக் சைடில் டேபிள் டாப், சிங்க், கீழே பேஸ் கேபினெட்டும் கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின் எல்லாம் கொடுத்து ஒரு யூட்டிலிட்டி ஏரியா பிளான் பண்ணியிருக்காங்க. செட்பேக் ஏரியாஸ்க்கு பூரா சிப்ஸ் மெட்டல் ஜெல்லியை அப்படியே ஒரு லேயருக்கு அப்படியே பரப்பி விட்டு அதில் நடக்கிறதுக்கு வசதியாக மேலே கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு டைல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ஸை ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷனும் டேபிள் டாப் கீழே குக்கிங் கேஸ் சிலிண்டர் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பைப் கனெக்ஷன் தான் அது. இன்னர் ஸ்டேர்கேஸை கூட பார்த்தீங்கன்னா ஸ்லாப்லெஸ் டைப்பில் கேர்வ்டு ஷேப்பில் டிசைன் பண்ணியிருக்கிறது நல்லாயிருக்கு.
அடுத்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ சைஸ் பதினாறுக்கு பதினாலு. வீட்டோட மேற்கு சைடு, தெற்கு சைடு, முக்கியமாக தென்மேற்கு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சூரியனோட வெளிச்சம் வந்து நேரடியாக செவறுகள் மேலே விழும். இதனால் செவறுகளோட வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும், வீட்டுக்குள்ளேயும் வெப்பம் அதிகமாக இருக்கும். வீட்டோட வெப்பத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுற விதமாக தெற்கு மேற்கு செவறுகளை பூராமே பொரத்தம் பிரிக்ஸில் கட்டியிருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்ட், கீழே வார்ட்ரோப்ஸ், அதுக்கு அட்டாச்சாக பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் எட்டுக்கு நாலு, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணி wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தேவையான இடங்களில் மட்டும் வால்ஸுக்கு சிமெண்ட்டில் பிளாஸ்டரிங் ஒர்க் செஞ்சு பட்டி ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மற்ற இடங்களில் அந்த பொருத்தம் பிரிக்ஸை அப்படியே எக்ஸ்போஸ்டாக விட்டுருக்காங்க. இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ். கர்வ்டு ஷேப்பில் நல்லா அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வீட்டுக்குள்ளே சூரிய வெளிச்சம் கிடைக்கிறதுக்கு வசதியாக சீலிங்கில் ஒரு பெரிய ஸ்கைலைட்டும் கட்டியிருக்காங்க. படிக்கட்டுக்கு போகிறான் கிரானைட்டோ இல்லை டைல்ஸோ போடாமல் மரத்திலே ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட்ரையில் clear toughened glass with wooden ஹேண்டிலோட செஞ்சுருக்காங்க. படிக்கட்டுக்கு மேட்சிங்காக சைடு ஹேண்ட் ரெயிலையும் பார்த்தீங்கன்னா கர்வ்டு ஷேப்லேயே கிளாஸஸ் கொடுத்துருக்கிறது பார்க்க ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு லாஞ்ச் ஏரியா. லாஞ்சில் இருந்துக்கிட்டே வீட்டுக்கு வர்றவங்கள தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இங்கிருந்து ஃபயரை பார்க்குற மாதிரி ஃபயரோட சீலிங்கில் ஒரு ஓப்பனிங் கொடுத்து அதுக்கு டஃபன் கிளாஸ் போட்டிருந்தாங்க. இந்த டஃபண்ட் கிளாஸை ஃப்ளோர் லெவலில் கொடுக்காம கொஞ்சம் சைடில் வாலை பில்ட் பண்ணி அதுக்கு மேலே டஃபண்ட் கிளாஸ் போட்டிருக்காங்க. எதுக்காகனா நம்ம இதை டெஸ்க் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் பூரா சேர்ஸ் போட்டு இதை நம்ம ஒரு டீபை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், டெஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப் அண்ட் மொபைல் சார்ஜர் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை டெஸ்க் மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி வசதியாக டிசைன் பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு சர்க்குலர் பேட்டர்ன் அண்டு கர்வ்டு பேட்டர்னில் பிரிக்ஸ் அடுக்கி ஃபில்லர் ஸ்லாப் முறையில் காங்கிரீட் போட்டிருக்காங்க.
அடுத்து லாஞ்சிலிருந்து நார்த் சைடில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. இது லாங்கஸ்ட் பெட்ரூம், சைஸ் பத்தரைக்கு இருபத்தொன்று. என்டர் ஆன உடனே ஒரு ஒர்க் ஸ்டேஷன் பிளான் பண்ணி கார்னரில் ஒரு ஸ்டடி டேபிளும் இந்த ஒர்க் ஸ்டேஷனை பெட்ரூம்ல இருந்து ஐசோலேட் பண்ணுற விதமாக ஒரு சின்ன பார்ட்டிஷன் வாலும் கொடுத்துருக்காங்க. சீலிங்க்கு ஃபால் சீலிங் ஒர்க்கே தேவைப்படலை. எதனாலனா ஹுடி பிளாக்ஸ் யூஸ் பண்ணி ஃபில்லர் ஸ்லாப் முறையில் ரூஃப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தேவையான இடங்களில் மட்டும் பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணி அதில் ஸ்பாட்லைட்ஸ் மாட்டியிருக்காங்க. பார்க்க வித்தியாசமாக நல்லா இருக்குது. ஈஸ்ட் சைடில் இந்த பார்ட்டிஷன் வாலில் ஃப்ளோட்டிங் கேபினெட்டோட பெரிய உட்டன் டிவியும் செஞ்சுருக்காங்க. சென்டரில் உட்டன் காட் போட்டுக்கலாம். அதுக்கு ஹெட்போர்ட் டிசைனாக சவுத் சைட் வால்லையும் பார்த்தீங்கன்னா கர்வ்டு ஷேப்பில் உட்டன் பேனலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. கர்வ்டு ஷேப்பை ஹைலைட் பண்ணுற விதமாக இதில் ஸ்ட்ரிப் லைட்ஸும் மாட்டியிருந்தாங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க் இன்னும் கம்ப்ளீட் ஆகாதனால அதை ஆன் பண்ணி காமிக்க முடியல. அதை ஆன் பண்ணும்போது இந்த ஸ்பேஸ் இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த பெட்ரூமில் மட்டும் தனியாக வாக்கின் வார்ட்ரோபும் கொடுத்துருக்காங்க. சைஸ் பத்துக்கு ஆறு. ஸ்டோரேஜுக்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே ஸ்லைடிங் டோர்ஸ் டைப்பில் உட்டன் வார்ட்ரோபும் ஆப்போசிட்டில் சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. நார்த் வெஸ்ட்டில் அவுட் சைட் பாத்ரூம், அதுக்காக கிளாஸ் டோர் போட்டிருக்காங்க. பாத்ரூம் சைஸ் ஒன்பதுக்கு ஆறு. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணி wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் மாட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு நைன்டி நைன் ஸ்கொயர் ஃபீட்டில் சின்னதாக ஒரு ப்ரைவேட் பால்கனியும் கொடுத்துருக்காங்க. ஃபேர்ஃபெட் வாலில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு லைனுக்கு போரத்தன் பிளாக்ஸ் வச்சு கட்டியிருக்காங்க. இது எதுக்காகனா பார்க்குறதுக்கு பார்டர் மாதிரி டிசைனாக இருக்குது. நம்ம பால்கனியில் நிற்கும் போது இதில் கை வைக்கிறதுக்கு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இது வந்து ஒரு நல்ல தெர்மல் இன்சுலேட்டர். வெயில் வந்து அதிகமாக படக்கூடிய இடம் வந்து இந்த மேலே டாப் போர்ஷன். அந்த இடத்துல நம்ம இந்த போரத்தம் பிளாக்ஸ் வைக்கிறதுனால ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து செவருக்கு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது வந்து கம்மியாக இருக்கும். அதனால் மேலே இந்த பிளாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க.
அடுத்து லாஞ்சிலிருந்து தேர்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் பதினாறுக்கு பதினாறு. நாம் வழக்கமாக செங்கல் வச்சு கட்டுற வீட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த போரோதெர்ம் பிளாக்ஸை வச்சு கட்டின இந்த வீட்டுக்குள்ளே டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஏழு டிகிரி வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கும். வீடு வந்து கொஞ்சம் குளுமையாக இருக்கும். வெயில் காலத்தில் வீட்டுக்குள்ளே டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கம்மியாக குளுமையாக இருக்கும். அதே மாதிரி மழை காலத்தில் ரொம்ப கம்மியாக போயிடாமல் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி மாட்ரேட்டாக ரூம் டெம்பரேச்சர் இருக்கும். இதுதான் வந்து போரோதெர்மோட one of the big advantage. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் எட்டுக்கு அஞ்சு, இந்தியன் டாய்லெட் டைப். அடுத்து லாஞ்சிலிருந்து ஃப்ரண்ட்டில் ஓப்பன் டைப் பால்கனிக்கு என்ட்ராரோ. சைஸ் வந்து two hundred and forty five square feet. Washing machine fit பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இந்த கார்னரில் கொடுத்துருக்காங்க. இந்த கார்னரில் சின்னதாக ஒரு கார்டன் செட்டப் கொடுக்கறதுக்காக இங்கே ஃப்ளோரை ஒரு ஸ்டெப் டவுன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி கொஞ்சம் ப்ரைவேசியாக இருக்கட்டுன்னு இந்த சவுத் ஈஸ்ட் ஃபேரஃபைட் வாலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரைஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு சேல்ஸுக்கு இல்லை. மேஷனரி ஆஃப் ஆர்கிடெக்ட்டுங்கிற Coimbatore பேஸ்டு Architect கம்பெனி கிளைண்ட்டுக்கு Coimbatore இல் Neelambur இல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த மாதிரி நிறைய ஈகோ ஃப்ரெண்ட்லி ஹவுசஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் சில ப்ராஜெக்டோட வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ரெஃபரன்ஸ்க்காக பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி புதுமையான டிசைனில் ஈகோ ஃப்ரெண்ட்லி டைப்பில் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணுமா? மேஷனரி ஆஃப் ஆர்கிடெக்டை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட ஃபோன் நம்பர் வீடியோலே கொடுத்துருக்கேன். இந்த வாட்டர் டேங்க்ஸ் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் தெரிஞ்சால் அவ்வளோ நல்லா இருக்காதுங்கிறதுக்காக அடிஷ்னலாக இந்த வாலை வந்து போரோதெர்ம் பிரிக்ஸ் அண்ட் ஜாலிஸ் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டிசைனோட மேட்சிங்காக இந்த வாலை பில்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் எலிவேஷனும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதே சமயம் இந்த டேங்க்கும் மறைச்சிருச்சு. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா வெயில் வந்து இந்த டேங்க் மேலே விழுறதை வந்து இந்த வால் வந்து கொஞ்சம் தடுக்குது. இதனால் டேங்க் ஹீட் ஆகுறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கர்டு ஷேப்பில் டிசைன் பண்ணியிருக்கிற இந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி டைப் ஹவுஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.